வணக்கம் நண்பர்களே, PSR ப்ராப்பர்ட்டிஸில் நீங்கள் பார்த்துருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. 5 லட்சம் தான் சொல்கிறாங்க. தார் ரோட்டு மேலே இருக்க ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஏக்கர் 5 லட்சம், 3 ஏக்கர் 66 சென்ட் இருக்குது. ஃப்ளாட்டு போடுறதுக்கெலாம் கூட நீங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம், ரோடு பேஸ்லேயே இருக்கனால. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்கு பஸ் வசதியெலாம் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் வெளியூரில் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறாப்புல வந்தீங்கன்னா கூட நீங்கள் இந்த இடத்துக்கு போயிட்டு வரக்குலாம் நல்லா பஸ் வசதி இருக்குது. வெளியூரில் இருக்கீங்கன்னா கூட வந்து வாங்கி போடலாம். ஒரு ஏக்கர் 5 லட்சம், இன்னும் விலை குறையுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு மேலே வந்துட்டு ஒரு 33 சென்ட்டில் மட்டும் உயர் அழுத்த கம்பி போகுது. அதனால வந்துட்டு உட்காந்து பேசினா இன்னும் கூட விலை அடித்து பேசிக்கலாம். அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வேறு ஏதாவது பயிர் வகைகளாக விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பண்ணிக்கலாம். அந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாது. மற்ற இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறக்கோ இந்த இடத்த மெயின்டைன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் ஃப்ளாட்டாக சேல் பண்ணுறனாலும் பண்ணலாம். ஒரு ஏக்கர் 5 லட்சம், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் கடம்பூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வந்துட்டுருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.